தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அக்கா காளியம்மாள் அவர்கள் இது மாதிரியான ஒரு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதுவும் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து இதில் பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தற்பொழுதைய சூழலில் வெளியே இருக்கிறது. ஜூனியர் விகடனுடைய குரலற்றவர்களின் குரல் அப்படிங்கிற அந்த அட்டைப்படம் மட்டும் தற்பொழுதைய சூழல் வெளியே இருக்கிறது. இன்னும் அக்கா காளியம்மாள் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த முழு பேட்டி அப்படிங்கிறது வெளியாகவில்லை, அந்த அட்டைப்படம் மட்டும் வெளியாக இருக்கிறது. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சீமானுக்கு கள அரசியல் புரியவில்லை அப்படின்னும் விஜயின் வேகம் போதாது அப்படிங்கிற மாதிரி போட்டு தாக்கும் காளியம்மாள் அப்படிங்கிற மாதிரி அட்டைப்படம் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த வாரம் 25ஆம் தேதி அது வெளியானதுக்கு பிறகு அதில் என்ன பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு குறித்து நம்ம வந்து விரிவாக பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ நான் கண்டிப்பாக பேசுவோம். ஸோ அடுத்த கட்டமாக ஒரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, நாளை தினம் சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்ள போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. இப்போதாங்க மே 18 முடிச்சார், அதுக்குள்ளவா அப்படின்னு கேட்கலாம். தொடர்ச்சியாக போராட்ட களங்களை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபராக நான் சீமான் அவர்கள் இருக்கிறார். அந்த வகையில் நாளை தினம் பார்க்கும்போது ஒரு 3500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட போகின்ற ஒரு போராட்டத்தில் நாளை தினம் பங்கு பெற போகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 750 வீடுகளை ஆளும் அரசு இடிக்க போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்கிறது. ஸோ இதை தொடர்ந்து போராடுகின்ற அந்த மக்களுக்கு தோளோடு தோள் நிற்பதற்காக நாளை தினம் தம்பிகளோடு செல்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்கிறதுங்க. ஆனால் ஒரு முறை முழுமையை வாசிச்சு அமைச்சிடுறேன். அடையாறு ஆற்றின் கரையை பலப்படுத்தி அதன் அருகே நடைபாதைகளும் பூங்காக்களும் அமைக்கப் போவதாக கூறி சென்னை அனகாபுத்தூர் பகுதியில் அமைந்துள்ள 750 வீடுகளை இடித்து அங்கு வசிக்கும் 3500க்கும் மேற்பட்ட மக்களை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முனையும் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கிற்கு எதிராகவும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு ஆதரவாகவும் துணை நிற்கும் விதமாக மீண்டும் நாளை 21/5/2025 காலை 10 மணி அளவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அனகாபுரத்துக்கு நேரில் சென்று வாழ்வாதார உரிமைகளுக்காக போராடி வரும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியாகிறது. ஸோ நாளை தினம் அப்படிங்கிறது மீண்டும் போராட்ட களத்திற்கான சீமான் அவர்கள் செல்கிறார் அப்படிங்கிறது உறுதியாகிறது அவர்களே. ஸோ வாய்ப்புள்ள நபர்கள் மறக்காம கலந்து கொள்ளுங்கள். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.